ஹாய் வணக்கம், வாங்க. நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? இன்னைக்கு சந்தைக்கு திரும்பவும் வந்தேன். வந்து பார்க்குறப்ப பப்பாயா சூப்பராக இருந்துச்சு. பார்க்கறதுக்கே அழகா இருந்துச்சு. சாப்பிட்றப்ப இனிப்பு இல்லாமல் இருந்துச்சு. அதனால நான் சாப்பிடல. சரி பார்க்கலாம் அப்படின்றதான். இந்த பக்கம் கொத்தமல்லி தழை, கீரை, அது இது நிறையா இருந்துச்சு. புதினா தழை, பாலக்கீரை, அப்புறம் அது என்னது இப்போ இது வெந்தயக்கீரை, இதெல்லாம் இருந்துச்சு. கிலோ வந்து தக்காளி வந்து இன்னைக்கு கொஞ்சம் விலை அதிகமாக இருந்துச்சுங்க. இந்த இங்கேயும் ஒரு பப்பாளி கடை. இந்த உருளைக்கிழங்கு வந்து ஒரு கிலோ பத்து ரூபா. அந்த சின்ன சின்ன கிழங்கா இருக்கிறது அது வந்து விற்றுருந்தாங்க. அப்புறம் இந்த கத்திரிக்காய் பத்து ரூபாய்ங்க கிலோ. கிலோ பத்து ரூபா உங்ககிட்ட. ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு இருக்கும். அது பா சொரக்காய் இருந்துச்சாக்குண்ணா, அதனால சூம் பண்ணி பார்த்தேன். இதெல்லாம் வண்டியில் வச்சு விற்கிறவங்க, மொபைலில் செல்லை கையில் பிடிச்சி. இது வந்து எண்பது ரூபாய்ங்க கிலோ. வெள்ளை பூண்டு கிலோ எண்பது ரூபா. இந்த பூ வந்து கிலோ இருபது ரூபா. அந்த பப்பாயா இருபது ரூபா கிலோ. ஆனால் இருக்கிற கத்திரிக்காய் இருபது ரூபா. அது மொபைல் பிடிச்சிக்கிட்டே பார்த்துட்டு இருக்காங்க. சரி வாங்க அப்படியே கல்யாணத்து வீட்டுக்கு போகலாம். கல்யாணத்து வீட்டுல எல்லாம் டெக்கரேஷன் பண்ணி வச்சுட்டாங்க. நாளைக்கு கல்யாணம் போல இருக்குது. டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. கல்யாண மண்டபம் அது. சரியா, அதனால அதை பார்த்துட்டு அப்படியே நமக்கு ஒரு போலாமான்னு பார்த்தா முடியல. நாளைக்கு போய் சாப்பிட்டுக்கலாம். நம்ம நான் தான் பொண்ணு வீட்டுன்னு போய் உட்காந்துக்கேன் பாருங்க. பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கல்யாண வீட்டுக்கு ஓடிடலாம். புட்டபர்த்தியில் இது மாதிரி பெரிய பெரிய பில்டிங் தாங்க எல்லாமே. பதினோரு மாடி பன்னெண்டு மாடி அப்படித்தான் இருக்கும். இந்த ஃபாரின்ல இருக்கிற மாதிரி சென்னையில இருக்கிற மாதிரி அப்படியும். ஏன்னா இங்க டூரிஸ்ட் பிளேஸ் தான் எல்லாமே. ரொம்ப குட்டி. அதனால வீ எல்லாமே பெரிய பெரிய மாடியிலா தான் கட்டியிருப்பாங்க. கீழ இருந்து அப்படியே மேல காமிச்சேன். அப்பா தலையை சுத்திருங்க, அவ்வளவு பெரிய இதா இருக்குது. அப்புறம் இந்த இடத்துல சின்ன வெங்காயம் இருக்குதான்னு கேட்டேன். இல்ல தீந்துருச்சு, இந்த ட்ரிப்பு கொண்டு வரல, அடுத்த வாரம் வரும் அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு வாங்கிட்டு இந்த பக்கம் வந்துட்டேன். அன்னாசி பழம் கட் பண்ணி வித்துக்கிட்டு இருந்தாங்க. வாங்கி சாப்பிடலாமான்னு பார்த்தேன். அது தைராய்டுக்கு அது ஒத்துக்காது. அதனால அந்த செடி செடி தொட்டு பார்த்து போட்டு ஒடியாந்துட்டு இந்த பக்கம். அதுக்கப்புறம் இந்த முஸ்லீம்லாம் வர்றாங்க பாருங்க. இந்த தாத்தா பா அவங்க அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் தெரியும். அவங்க சொ தோட்டம் இருக்குது அவங்களுக்கு சொந்தமா. இது வந்து இந்த இலந்த பழம் கிலோ முப்பது ரூபாய்ங்க. இலந்த பழம் ஒரு கிலோ வாங்கினேன். நான் கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இன்னொருத்தர் இருக்காங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டேன். இந்த செடிகள்லாம் வந்து இலவசமா வந்து கவர்மெண்ட் கொண்டாந்து ஒரு லோடு இறக்குனாங்க. நிறைய எடுத்துட்டு போயிட்டாங்க செடி. இன்னும் கொஞ்சம் இருக்குது. நெல்லிக்காய் செடி நானும் தான் ஒன்று எடுத்துட்டு வந்தேன் வீட்டுக்கு. ஏன்னா வீட்டுல வந்து நெல்லிக்காய் செடி வச்சோம்னா ரொம்ப நல்லது. அது காய்க்கட்டும் காய்க்காம போட்டு சின்ன செடியா இருந்தா கூட அது நமக்கு ஒரு நல்லது வீட்டுல இருந்தோம்னா. அதனால நெல்லிக்காய் செடி ஒன்று எடுத்துட்டு வந்தேன். மற்ற நகாப்பழ செடி அது இது நிறைய இருந்துச்சு. காய்கறி இந்த மாதிரி பெரிய வர்றதெல்லாம் இருந்துச்சு. இந்த என்னது சீத்தாப்பழம் அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் பூவரசு மரமும் இருந்துச்சு. அதை நான் எடுக்கல.
மிளகாய் ரெட்டு கலர் மிளகாய் இருக்குது பாருங்க, அதை காமிச்சிருப்பேன். இந்த பக்கம் வந்து கருவேப்பில் வந்து எடுக்கலாமான்னு பார்த்தேன். சின்ன சின்ன தலையா இருந்துச்சு. சரி அப்புறம் பார்த்துக்கலாம், தெரிஞ்சவங்க தோட்டத்தில் இருக்குது, அங்கே எடுத்துட்டு வந்துக்கலாம். பத்து ரூபாய்க்கு வாங்கினா இப்போ வந்து கருவேப்பிலை சட்னி சாப்பிட்றதும் இல்லைங்க. அதுக்கப்புறம் இங்கே பான் கார்டு கொடுத்து ஒரு மாதம் ஆச்சு ரெடி பண்ண சொல்லி, அது இன்னும் ரெடி பண்ணலை. இப்போ போய் ஓடிபி நம்பர் சொல்லிட்டு அதை கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இங்கேன்னு தெரிஞ்ச பொண்ணு தான் கீழே உட்காந்து பொறுக்கிட்டு இருந்துச்சு, பேசிட்டு வந்துட்டேன். கூட்டம் பாருங்கல்லாம், எல்லாம் மோதிட்டு வயசானவங்க வண்டியிலையும் பஸ்ஸுலையும் கார்லையும் ஓடு. பஸ்ஸு ரூட்ல போகும், ஆனால் இன்னைக்கு மட்டும் போகாதுங்க, இந்த ரூட்ல நிப்பாட்டிடுவாங்க, போறதுக்கு இது பண்ணிடுவாங்க. எல்லாமே பெரிய பெரிய பில்டிங் தாங்க அப்படி இருக்கும். சென்னை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதனால எனக்கு பிடிச்சிருச்சுங்க. இல்லைன்னா இருக்க முடியாது, கிராமம்னா இருக்க முடியாது. பெரிய சிட்டி மாதிரி தான் இருக்கு. எல்லாமே கிடைக்கும். பெங்களூர்ல என்னென்ன கிடைக்குமோ அனைத்தும் இங்கே கிடைக்கும். ஃப்ரூட்ஸ்லாம் வெரைட்டியா கிடைக்கும், நல்லா இருக்கும். ஐயோ அப்பா, தக்காளி பழம் கிலோ முப்பது ரூபாய்ங்க. இந்த ட்ரிப்பு விலை கொஞ்சம் கூடிருச்சு. அதனால அதை பாரு செல்ல பிடிச்சிக்கிட்டே தான் வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் எல்லாம் சைக்கிள்ல போக, காரு போற, வண்டி வர, என்ன பொழப்பு தான் பண்ணுது பாருங்க. ம் அவ என்னென்னமோ அவங்கவுங்க வயிற்று பொழப்புக்கு அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஆஹ் வெள்ளரிக்காய் பத்து ரூபாய்ங்க கிலோ. அது ஒன்று ஒன்று கேட்டு கேட்டு ஒடியாந்துடுறேன் நான், அவ்வளோதான் விலை கேட்டு வந்துடுறேன். நான் வாங்கிட்டேன், வாங்கி வச்சு போட்டு தான் போனேன். என்ன விலைன்னு கேட்பேன் ஒரு ஒருத்தர்கிட்ட, என்னென்ன அது மொச்சக்காய், அது என்ன விலைன்னு கேட்பேன். அது பார்த்து வந்துடுறேன்னு பார்ப்போம். இவங்களும் தெரிஞ்சவங்க தான், அந்த ட்ரிப்பு இவங்ககிட்ட வாங்கல. ஓ அவங்க நிறைய இருக்குது. ஆனா சாயந்தரம் போய் வாங்குறதாங்க ஃப்ரெஷ்ஷா இருக்குது. காலையில வந்து வேற சந்தையில மிச்சமான காயை கொண்டாந்து கொடுத்துட்றாங்க. இங்க பாருங்களேன், திராட்சை பழம் இருக்கு. இந்த சீசன் போல இந்த அம்மா கிட்ட மட்டும்தான் இருக்குது, வேற எங்கேயும் இல்ல. அடுத்து வந்து நம்ம பூக்காரம்மா ஒல்லியா இருப்பாங்க பாருங்களேன், எப்படி இருப்பாங்க அந்த அம்மா. அது சாப்பிட்றியா இல்லையான்னு கேட்டா என்னம்மா பண்றது உடம்பு வரல அப்படிங்கும். சரி நாங்க பேசிக்கிட்டு இருந்துட்டு வந்துட்டேன். அவர் தாத்தா அது வேண்டாம் எனக்கு வேற பூ போடுங்கிறாரு, போட்டாங்க. அதுக்கப்புறம் இது நம்ம வண்டியாச்சே, நம்ம வண்டிக்காரரு மறுபடியும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் கேட்டா அப்படி இப்ப காசு இல்லைப்பா, இப்ப அப்புறம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் வாங்குறேன்.